மக்களே வணக்கம். இன்னைக்கு காட்டுக்கு வந்துட்டோம். எங்கள் அம்மா இன்னைக்கு வந்து ரொம்ப நாள் கழிச்சு காட்டுக்கு வந்திருக்கனால சுற்றி பார்க்க வந்திருக்கு. இதுக்கு மேலே பேசுறதுக்கு எங்கள் ஆத்தாக்கு ஒரு பாயிண்ட்டும் இல்லை. இது லென்த் வீடியோ தான்மா,
பாயிண்ட் ஏன் இல்லை? பாயிண்ட் நிறையா இருக்குது.
போவே இல்லையே பள்ளிக்குட்டிய.
பேசணுன்னா வாயை மூட மாட்டேன்.
அதனால பேச மாட்டேங்கிறியா?
ம்.
ஸோ ஃபுல்லாட்டுமே சுற்றி பார்த்துட்டாப்புல. இருக்க வேண்டிய எல்லாமே இருக்க வேண்டிய இடத்துல இருக்கா.
இல்லை இல்லை, மாறி மாறி இருக்குது. நான் வச்ச தென்னை மரத்தை காணோம்.
தென்னை மரத்தை காணாமா காலையில் கம்ப்ளைண்ட் பண்ண போகிறாங்க.
அங்க கிணறே காணாம போச்சு.
அவனுக்கு கிணத்த காணா போட்டானா மக்களே, கிணத்த காணா போட்டாப்புல.
ம்.
இங்கே பாருங்களே, என் தம்பி போண்டா கோழி காத்து விட்டானா. இந்த கலர் குஞ்சு இருக்குல்ல, இது கலர் குஞ்சு எவ்வளோ பெருசாக வளர்த்து வச்சிருக்கான் பார்த்தீங்களா? செமையாக வளர்த்து வச்சிருக்கான் பாருங்க.
நீ அப்படியே நின்றுக்கிட்டே திரி மேலோட்டமா.
சீனா கல்கண்டே சீனா கல்கண்டே. அப்படியே போனானா
அரளிக்காய் வேணுமா பிரியா?
அரளிக்காய் எதுக்கு
இந்தா இந்தா.
சாவடிச்சிரு ஓடுறா. உனக்கு தான் அரளிக்காய் வேணும்.
இது எனக்கு கை
ஸோ அங்கே இருக்காங்களா மூணு பேர். வாங்க, இன்னைக்கு வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா, தென்னம்பிள்ளைக்கு வந்து குழி எடுக்க போகிறாங்க. தென்னம்பிள்ளைக்கா மாம்பிள்ளைக்கான்னு தெரில. வாங்க, இன்னைக்கு ஃபுல்லாக இன்னைக்கு வீடியோ ஃபன்னாகவும் நம்ம தோட்டத்து வீடியோ தான் ஃபுல்லாமே போகும். பார்த்து ரசிங்க, ஓகேவா?